ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். வீட்டில் முட்டைகோஸ் இருந்தால் இது போல் மஞ்சூரியன் செஞ்சு சாப்பிட்லாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு முட்டைகோஸ் வச்சு ஹோட்டல் ஸ்டைலில் மஞ்சூரியன் எப்படி செய்யறதுன்னு தான் காமிக்க போகிறேன். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பவுலில் மூணு கப் நல்லா பொடியாக கட் பண்ணின முட்டைகோஸ் எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் மஞ்சூரியன் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் நான் பாதி சின்ன சைஸ் உருளைக்கிழங்க சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதே போல் சின்ன கேரட் அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். சின்ன சைஸ் வெங்காயமும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு தேவையான அளவுக்கு உப்பு, காரம் தேவையான அளவுக்கு கரம் மசாலா தூள், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், கலருக்காக ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள். மசாலா ஐட்டம்ஸ் சேர்த்துறது எல்லாமே நம்மளோட சாய்ஸ் தான். நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி கூட்டுதலோ குறைச்சலோ செஞ்சுக்கலாம். முட்டைகோஸ் மசாலாவோட சேர்த்தி நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு நல்லா கலந்துட்டுக்கோங்க. அப்போ தான் முட்டைகோஸில் இருக்கிற தண்ணி தன்மை எல்லாமே நல்லா ரிலீஸ் ஆயிரும். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லா நரைச்சி மைதா போட்டுக்கலாம். இது கால் கப் அளவுக்கு மைதா வரும். இது கூடவே ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், திரும்பவும் தேவையான அளவுக்கு உப்பு. நீங்கள் டேஸ்ட் பாருங்கள், உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா போட்டுக்கோங்க. இப்போ இந்த மைதா கார்ன்ஃப்ளவரோட சேர்த்தி முட்டைகோஸையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். எல்லாம் நல்லா ஒன்று போல் மர்ஜ் ஆகிற அளவுக்கு பிசைஞ்சு எடுக்கணும். நல்லா உருண்டை பிடிக்கிற தன்மை வரணும், அது வரைக்கும் சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு நல்லா ஒன்று போல் உருண்டை பிடிக்க வரலின்னா தேவையான அளவுக்கு மைதா இன்னும் கொஞ்சம் சேர்த்தி கூட நல்லா உருண்டை பதத்துக்கு செஞ்சு எடுத்துக்கோங்க. கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு முட்டைகோஸை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி எடுத்து மிதமான சூட்டில் இருக்கிற எண்ணெயில் பொரித்து எடுக்கணும். ஒவ்வொரு பால்ஸாகவே நான் உருட்டி உருட்டி டைரெக்டாகவே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க போகிறேன். மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் சமமாக உள்ளேயுமே நல்லா வெந்து வரும். மஞ்சூரியன் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி போடுங்க. அப்போ தான் முட்டைகோஸ் உடையாமல் இருக்கும். நல்லா ஒன்றுக்கு ஒன்று பால் மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வரும்.
பால்ஸ் எல்லா பக்கமும் நல்லா மொறு மொறுன்னு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்த உடனே இது போல் ஃபில்டரில் மாற்றிடுங்க. எக்ஸஸாக இருக்கிற எண்ணெய் எல்லாமே நல்லா வடித்து எடுத்ததுக்கப்புறமா வேற ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இது போல் மீதி உள்ள எல்லா முட்டைகோஸ்லேயுமே நான் உருண்டை பிடிச்சி வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். அதே கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வச்சுட்டு பொடியாக கட் பண்ணின மூணு பச்சை மிளகா இது எண்ணெயிலேயே மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிய விடணும். ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பொரிஞ்ச உடனே அஞ்சு பல்லு பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி இதையுமே சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இது மூணுத்தையுமே நல்லா சுருங்கி முருகி வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்துட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் சாப்பிடும்போது வாயில் கடிப்படாது, ஆனால் அதோட ஃப்ளேவர் இருக்கும். இது மூணுமே நல்லா இது போல் முருகின உடனே ஒரு நார்மல் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி இது கூடவே சேர்த்தி நல்லாவே வறுத்தெடுத்துக்கலாம். வெங்காயம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வதங்கின உடனே பாதி கொடமிளகாவை நீட்டு நீட்டமாக கட் பண்ணி வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா வதக்கி எடுத்துக்கணும். கொடமிளகா ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வதங்கி வரணும். அது வரைக்கும் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டு வெங்காயம் கொடமிளகா இது ரெண்டுமே பார்த்தோம்னா கொஞ்சமாக சுருங்கி வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் போட்டுக்கலாம். இது போல் சாஸை சேர்த்தினோம் அப்படின்னா தான் ரெஸ்டாரண்ட்டோட டேஸ்ட் கிடைக்கும். கால் teaspoon soya sauce. Soya sauce ஜாஸ்தி சேர்த்த வேண்டாம், கொஞ்சம் இனிப்பு தட்டினது போல் ஆகிடும். அரை டீஸ்பூன் க்ரீன் சில்லி சாஸ், ஒரு டீஸ்பூன் வினிகர். இது எல்லாத்தையுமே போட்டு வெங்காயம் குடமிளகாவோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கணும். நல்லா ஒன்று போல் மர்ஜ் ஆகி வந்த உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் கிண்ணத்தில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கணும். இந்த கார்ன்ஃப்ளவரை ரெடி பண்ணி வச்சுருந்த மஞ்சூரியனில் ஊற்றிடலாம். இந்த கிண்ணத்துலேயே ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நான் இது போல் மஞ்சூரியனில் ஊற்றி நல்லா கலந்துட்டுக்க போகிறேன். இது போல் செய்யும்போது ரெஸ்டாரண்ட்டோட அதே டெக்ஸ்சரில் மஞ்சூரியன் கிடைக்கும். இது கூடவே நிறையா தண்ணி ஊற்றாமல் ஒரு சின்ன டம்ளருக்கு ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா இது போல் கலந்துட்டுடலாம். தண்ணி ஒரு கொதி வந்துட்டோம், அது வரைக்கும் நல்லா கலந்துட்டுட்டு வறுத்து வச்சிருந்த முட்டைகோஸை போட்டுடலாம். முட்டைகோஸ்லேயும் கார்ன்ஃப்ளவர் சேர்த்திருக்கிறதுனால இது போல் போட்ட கொஞ்சம் நிமிஷத்துலையே நல்லா ஒன்று போல் மர்ஜ் ஆகிட்டு வந்துடும். முட்டைகோஸ் போட்ட உடனே ரொம்ப கிண்ட வேண்டாம், உடஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சூடாக இருக்கிறதுனால. கொஞ்சமாக கரண்டி வச்சு இது போல் தள்ளி விட்டுட்டு லாஸ்ட்டாக சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியை தூவி விட்டுட்டு அப்போவுமே ரொம்ப கலந்து விடாமல் நல்லா இது போல் லைட்டாக ஜஸ்ட் ஆட்டி மட்டும் விட்டால் போதும்.
ஹோட்டலில் கிடைக்கிறது போலவே முட்டைகோஸ் மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ சர்வ் பண்ணிடலாம். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே முட்டைகோஸ் வச்சு மஞ்சூரியன் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.